بسم الله الرحمن الرحيم.
சகோதர சகோதரி, நம்முடைய kuwait tamil இஸ்லாமிய சங்கம் கடந்த 3 வருட காலமாக இங்கு வாழக்கூடிய kuwait tamil உறவுகளுக்காக அந்த நோன்பு துறக்கக்கூடிய நிகழ்ச்சி ஏற்பாடு செய்து வருகின்றது. அது இன்று ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக ஏற்பாடு செய்து ஏற்பாடெல்லாம் தடபுடலாக நடந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருப்பீர்கள். சுற்றிலும் களப்பணியாளர்கள் நம்மை சுற்றி நின்று கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி இன்னும் சிறப்பாக அமைவதற்கு மக்கள் எல்லாம் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். அதை பற்றி கருத்துக்கள் எல்லாம் உங்களுடன் இப்போது பகிர்ந்து கொள்வார்கள்.
No, I am most delighted to join my brothers from Tamilnadu in the iftar today. I think it's a wonderful arrangement. It promotes feeling of brotherhood with all of us. I think today I saw about 750 persons or more. And then outside the amount maybe about 1,000 person having food together. And it's like you're knit together. You're part of a family. And I think that's a very good feeling. And what we should be doing is helping each other. I think that is the most important message of the holy month. We help each other, help ourselves, and be a great friends and brothers of our Kuwaitis in this country. Thank you.
بسم الله الرحمن الرحيم، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الحمد لله، هذه الأجواء أجواء ramadan، الإفطار الجماعي، وهذه يعني الإخوان من شرق آسيا والهند متعاونين في جلب الفطور عليكم بين بعضهم، وهذا شيء طيب. نتمنى الله سبحانه وتعالى أن يتقبل لهم الطاعات، ويتقبل منهم الصيام والقيام، ويجزيهم خير الجزاء. وهذا الحمد لله من فضل الله سبحانه وتعالى، ولله الحمد والمنة. جزاكم الله خير، والله يوفقكم إن شاء الله إلى ما فيه الخير.
அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
الحمد لله رب العالمين.
K-Tic tamil இஸ்லாமிய சங்கம் நடத்தும் iftar நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன, உங்கள் கருத்து என்ன, நம்ம சங்கத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள்?
மாஷா அல்லாஹ், இந்த K-Tic Tamil Islamic centre சங்கம் வந்து நல்ல முறையில் இது ஒரு 3.5 வருஷமாக செஞ்சிட்ருக்காங்க. இது வந்து மக்களுக்கு ஒரு நோன்பு நேரத்தில் ஒரு உதவியாக இருக்குது. நல்லா சிறப்பான முறையில் வந்து இங்கே வந்து நோன்பு திறந்துட்டு iftar பார்ட்டியை முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு இன்ஷால்லா போகிறாங்க. ரொம்ப சிறப்பான முறையில் நடக்குது. இங்கே உள்ள மக்கள் அதேமாதிரி கமிட்டி மெம்பர்களும் நல்ல முறையில் வர்றவங்களை வந்து.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஜ்.
السلام ورحمة الله وبركاته.
அது kuwait tamil இஸ்லாமிய சங்கம் ممكن iftar وسوي مشان نفرات كل يوم يجي 800 نفرات 1000 نفر يجي شلون انت هالطريقة انت كل شيء مشان الله.
الحمد لله خير واجد، والحمد لله هذا نعم من عند الله سبحانه وتعالى. بس الحمد لله خير واجد، ما في شيء، كل الناس كلهم مقصرين، كلهم واقفين وقف على رجليهم، والحمد لله على كل حال. ورمضان كريم وكل سنة وانتم طيبين، جزاكم الله خير.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
இந்த சங்கத்துடைய தலைவராக இருக்கிற நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து என்ன? அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்க மக்களுக்கு.
அல்ஹம்துலில்லாஹ், இந்த இஃப்தாரினுடைய நிகழ்வுகளை பார்க்கும் பொழுது மனதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நாங்கள் ஒரு 4-5 பேர் நின்று வேலை செஞ்சாலும் எங்களுக்கு பின்னால் இப்படி ஒரு 60-70 பேர் இருந்து பம்பரமாக சுழன்று வேலை செய்கிறத பார்க்கும் பொழுது எனக்கு மிகவும் மற்றற்ற மகிழ்ச்சியாக ஏற்படுகின்றது. உங்களை போன்று பொதுமக்கள் சேவை செய்யக்கூடியவர்கள் இருக்கும் பொழுது நாங்கள் எதற்கும் கவலைப்பட மாட்டோம். தம்பி உள்ளவன் படைக்கு அஞ்ச மாட்டான் என்று சொல்வார்கள். எங்களுக்கு நீங்கள் எல்லாம் தம்பிகளை போன்று, இத்தகைய தம்பிகள் எங்கள் இருக்கும் பொழுது நாங்கள் எதற்கும் கவலைப்படாமல் கேட்டிக்கினுடைய செயல்பாடுகளை மென்மேலும் அதிகப்படுத்துவோமே தவிர குறைக்க மாட்டோம். மென்மேலும் அதிகப்படுத்தி மக்களுக்கு கேட்டிக்கு அதிகமாக சேவை செய்வதற்கு உங்களை போன்றவர்கள் இருக்கும் பொழுது எங்களுக்கு கவலை இல்லை. அனைவரும் எங்களுக்காக துவா செய்யுங்கள். கேட்டிக்கினுடைய செயல்பாடுகள் மேலும் விரிவடைவதற்காக நீங்கள் துவா செய்யுங்கள்.
என்ன நினைக்கிறீங்க எங்களுடைய இந்த ஏற்பாடை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த இஸ்லாமிய சங்கம் குவைத்தில் மிகவும் சிறப்பாக இதுவரைக்கும் எல்லா பள்ளிவாசல்களையும் விட மிகவும் நோன்பு திறக்கும் நேரத்திலும் சரி, மற்ற பயான்களிலும் சரி, மிக முக்கிய நல்ல விஷயங்களையும் ஒழுக்கமான விஷயங்களையும் கற்றுத்தருகிறது.
iftar से खाया ना कैसा है हमारा कोई बोल दो।
बहुत बहुत अच्छा इंतजाम है भाई, बहुत अच्छा इंतजाम है आपका भाई।
ஓகே जी, ஓகே ji. Kuwait Tamil இஸ்லாமிய சங்கம் ஏற்பாடு செஞ்ச iftar நிகழ்ச்சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன பை?
அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. எல்லாம் நல்லபடியாக பண்ணியிருக்காங்க. இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ் இதே மாதிரி முடிகிற வரையிலும், நோம்பு முடிகிற வரையிலும் அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக செய்கிறதுக்கு எல்லாரும் சொல்ல அல்லாஹ் தஆலா துவா செய்வானாக. ஆமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். kuwait இஸ்லாமிய சங்கம் வருஷம் வருஷம் நமக்காண்டி நன்மைகளை செய்து கொண்டு சாப்பாடு, போக்குவரத்து, எல்லா விதமான நோம்பு துறக்க கஞ்சி எல்லாம் ஏற்பாடு செய்து எல்லாமே உண்டு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லாரும் கைத்தான் பள்ளிக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
அன்பார்ந்த சகோதரர்களே, அல்ஹம்துலில்லாஹ், இந்த islamic கேடி சங்கம் மிகவும் அருமையாக நோன்பு திறப்பதற்கு மிகவும் அருமையாக குவைத்துக்குள்ளே மிகவும் அருமையாக இது போன்ற ஒரு சிறப்பான ஏற்பாடு இதுவரை எந்த சங்கமும் செய்துட்டு இல்லை. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் சங்கம் மீண்டும் மீண்டும் வளர களப்பணியாளர்களும் மற்ற நண்பர்களும் உதவி செய்யுமாறு அன்புடன் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
என்ன வருமா உங்களுக்கு?
எனக்கு நீடூர்.
அப்படிங்களா? உங்க பேரு?
என் பேர் நவாஸ்.
அப்படிங்களா? இந்த iftar நிகழ்ச்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து இப்போ தான் எனக்கு வந்து நோன்பு வந்து புதுசு. குவைத்தில் வந்து இப்போ தான் வந்து ஒரு வருஷம் ஆக போகுது.
பேசுங்க.
குவைத்துக்கு வந்து இப்போ தான் ஒரு வருஷம் ஆகுது. நான் இங்கே கைத்தான் பள்ளின்னு சொல்லியிருக்காங்க. கைத்தான் வந்து இதான் ஃபஸ்ட் டைம் நான் வந்திருக்கேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா எல்லாம் பரிமாறுறாங்க. நானும் ஹெல்ப் பண்ணேன் கொஞ்சம். எல்லாம் சூப்பராக இருக்கும் உண்மையில. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம்.
என்ன ஒரு பை உங்களுக்கு?
நான் மதுரை மேலூர்.
மதுரை மேலூர்.
மேலூர் ராஜா முகமது.
உங்க பேர் பை? ராஜா முகமது. ஓகே, இந்த iftar நிகழ்ச்சியை பத்தி என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்து என்ன? கொஞ்சம் விளக்கமா சொல்லிட்டு.
நான் கல்ஃபில் இது வரைக்கும் 12 வருஷம் வேலை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி ஒரு tamil ஏற்பாடு எங்கேயும் பண்ணவில்லை. இது வந்து நல்ல ஒரு tamil மக்களுக்கு ஒரு நல்ல வரவேற்பு, நல்ல சந்தோஷமாகவும் இருக்கிறது.
12 வருஷம் ஆச்சு நீங்க வந்து. ஆமா,
ஆமாம், நம்ம இங்கே இல்லை, வேறு கண்ட்ரியில் வேலை பார்த்துருக்கேன். இங்கே வந்து இப்போ 1.5 வருஷம் ஆகுது.
கவனிப்புலாம் எப்படி இருக்கு உங்களுடைய இது?
இங்கே நல்லா கவனிப்பு இருக்குது. தமிழோடைய நம்ம வீட்டில் எவ்வளோ சந்தோஷமாக இருப்போமோ அதே நிலைமை இங்கே இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அது வரைக்கும் நல்லா வாழ்த்தலாம்.
அல்ஹம்துலில்லாஹ், அதுதான்.
allah இதே மேற்கொண்டு நல்லா சிறப்பிக்க வாழ்த்து செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.
நீங்களும் துவா செய்யுங்க பை. ஓகே ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹ்.
என்ன ஒரு பை நமக்கு?
எனக்கு வந்து தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்து பக்கத்தில் திருபுவனம் அப்படிங்கிற ஊர் எனக்கு.
அப்படிங்களா? உங்க பேரு பை?
என்னுடைய பேர் அப்துல் மாலிக்.
அப்துல் மாலிக். எத்தனை வருஷம் ஆச்சுங்க குவைத்தில் வந்து?
குவைத்தில் இப்போ வந்து இப்போ இங்கே 3.5 வருஷம் ஆகுது. இப்போ நான் 3.5 வருஷம் ஆகுது.
3.5 வருஷம் ஆச்சு. அல்ஹம்துலில்லாஹ். நம்ம kuwait இஸ்லாமிய சங்கம் நடத்துகிற இந்த iftar நிகழ்ச்சியை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன, எப்படி பண்றாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
அல்ஹம்துலில்லாஹ். kuwait islamic சங்கம் வந்து இப்போ ரொம்ப சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நான் வந்து சவுதியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், துபாயில் எல்லா இடத்துலையும் ஒர்க் பண்ணியிருக்கிறேன், நான் ஒமானில் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஆனால் குவைத்தில் இருக்கக்கூடிய அந்த சிறப்பு வந்து எனக்கு வெளியில் எங்கே இருக்கிறதா எனக்கு அதிகமாக எனக்கு தெரியல. ஏன்னா தமிழாளர்கள் வந்து ஒரு ஒரு ஒவ்வொரு நாளும் வந்து குறைஞ்சது 500க்கு குறையாம வந்து இஃப்தாருக்காக வந்து கலந்துக்கிறாங்க. இங்கே நம்ம ஊரில் இருக்கக்கூடிய ஒரு சூழல் அப்படியே வந்து இங்கே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்கே நம்ம ஊரில் இருந்து எப்படி நம்ம வீட்டில் நம்முடைய சகோதரர்களோட சேர்ந்து எப்படி நம்ம நோம்பு திறப்போமோ, நண்பர்களோட சேர்ந்து எப்படி நோம்பு திறப்போமோ, அது மாதிரியான ஒரு ஒரு மிக சிறந்த ஒரு ஏற்பாடை வந்து இந்த K-Tic நிறுவனம் வந்து இங்கே இருக்கக்கூடிய tamil மக்களுக்கு வந்து இன்ஷால்லா நல்லபடியாக செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து ரொம்ப பாராட்டத்தக்கக்கூடிய விஷயம். அது இன்ஷால்லா இவங்களுடைய சேவை வந்து இன்னமும் வந்து அதிகமாக செஞ்சு kuwait இருக்கக்கூடிய எல்லாரும், எல்லா இஸ்லாமிய tamil சங்கத்தினுடைய எல்லாரும் இங்கே பொதுவாக வந்து எல்லா மக்களும் வந்து எந்த விதமான கட்சி வேறுபாடு இல்லாமலும் இயக்கங்களுடைய வேறுபாடு இல்லாமலும் எல்லாருமே இஸ்லாமியர்கள், tamil மொத்த இஸ்லாமியர்கள்னு சொல்லிட்டு எல்லாரும் இங்கே வந்து நோன்பு திறந்து இன்னும் வந்து இந்த நிகழ்ச்சியை வந்து சிறப்பிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஆசை. இன்ஷால்லா மேலும் இந்த நிறுவனத்திற்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்ன உதவி செய்ய முடியுமோ இன்ஷால்லா நானும் செய்கிறேன். இதை பார்க்கக்கூடிய நீங்களும் இன்ஷால்லா இந்த tamil சங்கத்துக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு மேலும் இந்த சிறப்பாக வளர்றதுக்கு உண்டான வழி இன்ஷால்லா நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்ஷால்லா செஞ்சு வைப்போம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் பை.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நமக்கு மேலக்காவிரி, மேலக்காவிரி தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்ல உள்ள மேலக்காவிரி, கும்பகோணத்து பக்கத்தில் மேலக்காவிரி.
எனக்கு மேலக்காவிரி, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கும்பகோணத்துக்கு பக்கத்தில் மேலே.
நம்ம பேர் பை அப்துல் கஃபூர் பை.
என் பேர் கஃபூர், அப்துல் கஃபூர்.
இப்போ இந்த kuwait தமிழ் இஸ்லாமிய சங்கம் ஏற்பாடு பண்ணியிருக்க iftar நிகழ்ச்சியை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? எப்படி சிறந்த முறையில் அவங்க செயல்படுறாங்களா அப்படிங்கிறது உங்களுடைய இது கருத்தை சொல்லுங்க.
இது வந்து நம்மலாம் வந்து உள்ளபடி நம்மளாம் பெருமைப்பட வேண்டிய செய்தி இது.
நல்லா அங்கே
நம்ம தமிழ்காரங்களுக்கு வந்து தமிழால் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி இங்கே நடக்கிறது, இப்படி ஒரு நிகழ்ச்சி இங்கே நடக்கிறது ரொம்ப மகிழ்ச்சிகரமான செய்தியாக இருக்குது.
மைக்கு வாயில வச்சுக்க.
அடுத்தது வந்து நம்ம எல்லாம் நாடு விட்டு நாடு இங்கே வந்திருக்கோம். இங்கே எல்லாரும் நம்ம எல்லாரும் பார்த்து கூட பிறந்த சகோதரர்களாக பாவித்து எல்லாரும் நம்மளோட மனசாந்திகளை இங்கே ஆற்றிக்கிறோம். அதாவது இந்த மாதிரி இந்த நிகழ்ச்சி வந்து நாங்கள் நமக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு கொடுத்து வச்ச நம்மளை குடிப்பினையாக இருக்குது.
பேசுங்க பேசுங்க பேசுங்க. சொல்லுங்க பை, சொல்லுங்க பை. உங்களுடைய எது எப்படி இருக்கு விஷயத்தை சொல்லுங்க பை.
அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த K-Tic tamil சங்கம் ரொம்ப வளமாக இருக்குது. எல்லாத்துக்கும் வந்து iftar நேரத்தில் எல்லா கனிகளும் கொடுத்து, ஜூஸுகளை கொடுத்து, நல்லா கஞ்சி கொடுத்து, நம்ம ஊரில் செஞ்சு கொடுக்குற மாதிரியே இங்கே கஞ்சி நல்லா சமையல் நல்லா சாப்பாடு நல்லா இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், மக்கள் நிறையா வந்து இங்கே உண்டு கழித்து துவா செய்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், மேலும் மேலும் இந்த tamil சங்கத்துக்கு ஒத்துழைப்பு கொடுத்து எல்லோரும் வந்து இங்கே சிறப்பிக்குமாறு உங்களை மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது வந்து tamilnadu ல மட்டும் உள்ளவங்க இங்க வர்றதில்ல, இந்தியா முழுக்க பாகிஸ்தான், பங்களாதேஷ், அரபி, எஜிப்சியன் அனைவரும் இங்க வந்து டெய்லி குறைஞ்சபட்சம் ஒரு 800ல இருந்து ஒரு 1000 பேருக்கு மேல இங்க வந்து சிறப்பா வந்து iftar நிகழ்ச்சியை கலந்துக்கிறாங்க. அதே சமயத்துல எல்லா மக்களும் இன்னும் இன்னும் போக போக இன்னும் அதிகமானவர்கள் வந்து கொண்டு தான் இருப்பாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் பை. என்ன ஒரு பை நமக்கு?
புதுக்கோட்டை பாய்.
புதுக்கோட்டை. நம்ம பேர் பை அக்பர் அலிகான்.
அக்பர் அலிகான்.
இந்த iftar நிகழ்ச்சியை பத்தி உங்களுடைய கருத்து என்ன பை?
அல்ஹம்துலில்லாஹ், குவைத்தில் எந்த இடத்துலையும் பார்க்காத ஒரு நிகழ்ச்சி இன்ஷா allah ரொம்ப அருமையாக இருக்குது. allah மென்மேலும் இதை அதிகப்படுத்துறதுக்கு allah கபூல் செய்யணும். allah தஆலா ஆமீன்.
ஜஸாக்கல்லாஹ் ஹைர் பை.
வலைக்கும் சலாம்.
நம்ம பேர் பை முகமது அப்துல்.
முகமது அப்துல்லா.
என்ன ஒரு பை நமக்கு?
நாங்கள் பெரம்பலூர்,
பெரம்பலூர் மாவட்டம்.
பெரம்பலூர் சிட்டியே தான்.
ஓகே பை. இப்போ வந்து kuwait தமிழ் இஸ்லாமிய சங்கம் நடத்துகிற அந்த iftar நிகழ்ச்சியை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன பை? அவங்க எந்த அளவுக்கு செயல்படுறாங்க அதை பற்றி உங்களுடைய கொஞ்சம் விளக்கம் பை. அங்கே பார்த்து பேசுங்க.
அல்லாவுடைய பெரிய கிருப்பை வந்துட்டு தன்னலம் பார்க்காம ஹித்மத் செய்கிறாங்க. ரெண்டாவது வரக்கூடியவங்க நல்லா நம்ம ஊரில் வீட்டில் நம்ம நாடு ஊரில் பள்ளியிலேருந்து நோம்பு திறந்தா எப்படி ஒரு சந்தோஷமாக நிம்மதியாக நோம்பு திறப்போமோ அதே போல் ஃபீலிங்கில் ஒரு சந்தோஷமாக நோம்பு திறக்கணும் அப்படிங்கிறதுக்கோசரம் வந்துட்டு ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. எல்லா வகையிலையும் வந்துட்டு திருப்தியாக அதுவும் வந்து பொறுப்புதாரிங்க இருக்காங்களே, தன்னுடைய எந்த ஒரு இபாதத்தையும் எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு, தன்னுடைய சுயநலம் தன்னுடைய எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி வச்சுட்டு தன்னலம் பார்க்காம என்ன செய்கிறாங்கன்னு சொன்னாக்க, வரக்கூடியவங்களுக்கு நல்ல விதமாக வந்து சந்தோஷமான நோன்பு திறந்துட்டு போகணும், அமல் இபாதத்தில் அவங்க நல்லா ஈடுபடணுங்கிறதுக்காசர நல்ல ஹித்மத், அதிகமான ஹித்மத், அதாவது சுயநலம் பார்க்காம வந்து ஹித்மத் பண்றாங்க. நோன்பு வச்சுக்கிட்டு அவங்களும் களைப்பா இருப்பாங்க, ரொம்ப டயர்டா இருப்பாங்க. இருந்தாலும் அதெல்லாம் பார்க்காம நல்ல முகம் கோணாம சலிச்சு கொள்ளாம வந்துட்டு சாத்திங்கள்ட்ட வந்துட்டு ரொம்ப முகப்பத்தா வந்து வேலை வாங்கி ஹித்மத் பண்றாங்க. வரக்கூடியவங்க நல்ல நோன்பு திறக்கணும் அப்படிங்கிறது. அதே போல வந்துட்டு மற்ற அமல் இபாதத்திலையும் உற்சாகம் ஊட்டி ஆர்வம் ஊட்டுறாங்க. எல்லா வகையிலும் சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்காங்க. அல்லாஹ் அவங்களுக்கு பெரிய கிருபை செய்யணும். வந்துட்டு இன்னும் அதே போல அவங்க இன்னும் நீடூடி காலம் இந்த வேலை செய்யணும். ரொம்ப சந்தோஷமா திருப்தியா இருக்கு. மக்கள் இந்த திருப்தியை பார்த்து அதிகமாக வந்து கொண்டே இருக்கிறாங்க. அதனால வந்துட்டு இன்னும் ஹித்மத் செய்யக்கூடியவங்களும் இன்னும் அல்லாஹ்க்கா இன்னும் அதிகமாக செய்யணும். வரக்கூடியவங்களும் அவங்களுக்காக துவா செய்யணும்.